Hello friends, welcome back to my channel. நாம இந்த வீடியோவில் சக்கப்பழ அப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு நாலே நாலு சோளம் தான் எடுத்துருக்கிறேன். நாம் இந்த அப்பம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சம் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நாலே நாலு சொலைக்கு தக்கன தான் மாவு எடுக்கிறேன். ஸோ நீங்கள் நிறைய பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம எடுத்த மைதா மாவு அளவுக்கு நேர் பாதி அளவுக்கு ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் போல் எல்லோ ஃபுட் கலர், நான் கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், பட் இந்த கலர் போட்டு பண்ணுனா ஒரிஜினல் ஜாக் ஃப்ரூட் கலர்லேயே இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தக்கன ஊற்றி பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம எந்த ஒரு அப்பம் பண்ணுறதா இருந்தாலும் மேல் மாவு, அதாவது வெளி மாவு பண்ணுறதுக்கு பேட்டர் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் அப்பம் நமக்கு ஒழுங்காக வரும். வெளி மாவு நமக்கு தண்ணியாக இருந்ததுன்னா உள்ளே உள்ள ஸ்டஃபிங் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். ஸோ அப்பம் ஃபுல்லாக எண்ணெயில் உருந்து போக சான்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அப்பம் ஒழுங்காக வரும். நம்ம இந்த பேட்டருக்கு சோடா போடணும் ஆட் பண்ணல. சோடா ஆட் பண்ணால் சில சமயம் எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு 10 to 15 minutes மூடி வச்சாலே நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும், பொங்கியும் வரும். அப்போ இதே மாதிரி பஜ்ஜிக்கும் நம்ம கடலை மாவு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இப்படியே வச்சுட்டா நல்லா பஜ்ஜி பொங்கி சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சோடா உப்பு சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ நம்ம சக்கப்பழத்தை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃப்ரூட்னா இந்த ஜாக் ஃப்ரூட். ஸோ வாங்கின கொஞ்ச நேரத்துலேயே கடகடன் காலி ஆகிட்டு நான் ஒரு 4 பீஸ் மட்டும் தப்பம் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் நாகர்கோவில் சைடில் பலாப்பழத்தை சக்கப்பழம் தான் சொல்லுவோம். அதே மாதிரி நாகர்கோவில் ஸ்லாங் பார்த்திங்கன்னா கேரளா ரிலேட்டட் வேர்ட்ஸாக தான் இருக்கும். கன்னியாகுமரியில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாங் இருக்கும், நாகர்கோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாங் இருக்கும். ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாக் ஃப்ரூட் உள்ள சீடெல்லாம் எடுத்துக்கிட்டு கை வச்சு நம்ம இப்படி 2-3 பீஸாக பிச்சு எடுத்துக்கலாம். பலாச்சொலையை ஒரே பீஸாக முழுசாக போட்டால் உள்ளே வேகாது. அதனால தான் நம்ம இப்படி குட்டி குட்டியாக பீஸ் போட்டு எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ண பேட்டர் பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கு கொஞ்சம் பொங்குன மாதிரி தெரியும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு சொலையாக எடுத்து இந்த பேட்டரில் டிப் பண்ணி எண்ணெயில் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். வாழைப்பழ பஜ்ஜியாக இருந்தாலும் சரி, பலாப்பழ பஜ்ஜியாக இருந்தாலும் சரி, நமக்கு பேட்டர் இப்படி திக்காக இருந்தால் தான் உள்ள உள்ள ஸ்டஃபிங் வெளியில் வராது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி கேரளா பழம்பொரி, அதாவது நம்ம ஊர் நேந்திரம்பழ அப்பமும் ஸ்டஃப்டு பனானா ரெசிபியும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்பம் போடும்போது ஒன்று போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்ச அப்புறம் அடுத்த பீஸை போட்டுக்கிடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்ட சான்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன கடாயில் போட்டு பண்ணுறதுனால அட் அ டயத்தில் மூணே மூணு தான் போட்டு பண்ணுறேன். நீங்கள் பெரிய கடாயில் போட்டு பண்ணுறதா இருந்தால் கூட 2-3 கூட போட்டுக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட் நல்ல ஸ்மெல் வரும். ஆனால் இந்த அப்பம் பண்ணும்போது 8 வீட்டுக்கு மணக்கும், அந்த அளவுக்கு ஸ்மெல் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஜாக் ஃப்ரூட் இருந்ததுன்னா நம்ம மறைக்கவே முடியாது, நம்மளோட மூக்கே காட்டி கொடுத்துரும். அப்பம் ஒரு சைடில் வெந்ததும் அடுத்த சைடில் ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பம் கொஞ்சம் கூட கிராக் விழாமல் சூப்பராக பொங்கி வருது. ஸோ இதோட ஹைலைட்டே நம்ம அந்த பேட்டர் ரெடி பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஜாக் ஃப்ரூட் அப்பம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் குடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் குடிக்க தான் செய்யும். நம்ம ஒரு 5 to 10 minutes கழித்து சாப்பிட்டா எண்ணெய் அவ்வளோ கீழே வடிஞ்சிரும். இந்த ஜாக் ஃப்ரூட் வச்சு இலையடையும் பண்ணலாம். நான் ரீசெண்டாக ஜாக் ஃப்ரூட் வரட்டி அப்புறம் ஜாக் ஃப்ரூட் பாயாசம் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஜாக் ஃப்ரூட் அப்பமும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஜாக் ஃப்ரூட் வந்து நம்ம ஒரு அளவுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, வயிற்றுக்கு ஒத்துக்காது, நிறைய டைஜஷன் ப்ராப்ளம் உண்டாகும். பலாப்பழம் மட்டும் இல்லை, பலாக்காய் அப்புறம் பலாக்கொட்டையை வச்சு நான் நிறைய ரெசிபிஸும் ஸ்நாக்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.